ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து அன்புடைமையில் மூணாவது திருக்குறளும் நாலாவது திருக்குறளும் பார்க்கலாம். ஆல்ரெடி ரெண்டு நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அது பாருங்கள். ஃபஸ்ட் இது பார்க்கலாம். அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. இதில் என்ன சொல்ல வராங்கன்னா பொருள், அன்புடன் இணைந்த செயல் என்பது சிறந்த உயிர்களின் பண்புடன் உயிர் கொள்ளும் தொடர்பு போன்றது. இப்போது அன்போடு நம்ம எந்த செயலை செஞ்சாலுமே அதை வந்து நம்ம வந்து உடம்பில் உயிர் கலக்கிற மாதிரி அப்படின்னு வந்து திருவள்ளுவர் வந்து சொல்கிறார். அப்புறம் நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஃபோர்த்து, அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பெனும் நாடா சிறப்பு. அன்பு தருகின்ற ஆர்வம் உண்டானால் அது தரும் நல்ல பண்புகள் நாட முடியாத அளவு சிறப்புகளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நார்மலாக ஒரு மனுஷனுக்கு அன்பாக இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் தானாக வந்து உருவானுச்சுன்னா, அன்போட ஒரு விஷயம் செய்யணுன்ற அந்த ஆர்வம் உண்டானாலே அதனால் நமக்கு கிடைக்கிற வந்து பலன்கள் வந்து ரொம்ப சிறப்புடையதாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம வந்து இயற்கையாக மனுஷங்க வந்து அன்போட கருணையோடு நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கிற அந்த சந்தோஷமே தனி தான் இல்லையா? அதுதான் வந்து திருவள்ளுவர் வந்து சொல்ல வராங்க. இது வந்து உங்களுக்கு எக்ஸாம்ஸில் வந்து குரூப் எக்ஸாம்ஸில் வந்துட்டு மேலே இருக்கிற லைன் கொடுத்து கீழே இருக்கிற லைன் கேட்கலாம், இல்லை வந்து இந்த லைன்ஸ் கொடுத்து அதோட பொருள் கேட்கலாம், விடுபட்டது கேட்கலாம், எப்படி வேணாலும் கேட்கலாம். அதனால் நீங்கள் வந்து புரிஞ்சு படிச்சுக்கோங்க. Thank you. For example, அன்போடு இயைந்து செயல்படுவது எது அப்படி, எதோட சிறந்து செயல்படுது, உடம்போடு அப்படின்னு வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி, உடம்போடு உயிர் கொள்ளும் தொடர்பு போன்றது அதுதான் சொல்லியிருக்காங்க. ஆறுயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்புன்னு சொல்கிறாங்க இந்த இடத்துல. அந்த மாதிரி நீங்கள் வந்து புரிஞ்சு இது பண்ணிங்கன்னா நமக்கு கொஷின் கேட்கும்போது ஆன்சர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you.